Nilgiri மாவட்டம் ஊட்டி எம்பாலாடா குட்ஷெப்பர்ட் இன்டர்நேஷனல் பள்ளிக்கு அருகில் அதிநவீன ஆண்டர்சன் டயக்னாஸ்டிக் மற்றும் லேப்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. குட்ஷெப்பர்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் இணை நிறுவனரும் அறங்காவலருமான எல்சமா தாமஸ் அவர்கள் தலைமையில் ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கப்பட்டது. ஆண்டர்சன் டயக்னாஸ்டிக் மற்றும் லேப்ஸ் மையத்தை அருட்தந்தை அடைக்கலம் ஆசீர்வதித்தார். இந்நிகழ்ச்சியில் குட்ஷெப்பர்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் தலைவர் ஜேக்கப் தாமஸ், துணைத் தலைவர் சாரா ஜேக்கப், டாக்டர் அசோக் பிரசாத், டாக்டர் உதிதா பிரசாத் மற்றும் டாக்டர் பி சி தாமஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள், மேலும் அருகிலுள்ள கிராமங்களைச் சார்ந்த தலைவர்கள், பிரதிநிதிகள், ஊட்டி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களைச் சார்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஆய்வகம் கிளவுட் அடிப்படையிலான ஆய்வக தகவல் அமைப்பை கொண்டுள்ளது. இது அனைத்து ஆய்வக பரிசோதனைகளையும் சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டறிய உதவுகிறது. ஒரு நாளைக்குள் துல்லியமான மற்றும் நம்பகமான முடிவுகளை வழங்கும் திறன் கொண்டது. அனைத்து வகையான இரத்த பரிசோதனை, இசிஜி, எக்ஸ்ரே வசதிகள் உட்பட பலதரப்பட்ட சேவைகள் வழங்கப்படுகிறது. மேலும் மக்களுக்கு நோய்களை அறிந்து கொள்ளும் சிறந்த சேவைகள் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் ஆண்டர்சன் டயக்னாஸ்டிக் மற்றும் லேப்ஸ் மூலம் நீலகிரி மாவட்டம் முழுவதும் இரத்த சேகரிப்பு மையங்கள் விரைவில் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
We are gathered here to ask the Lord to bless this diagnostic center, the lab, the all its inst- uh, instruments, equipments, the people, those who are going to work here, and also the people going to get the service, the help from this center.
You are strength of the weak and the prize of the strong.
Lord Jesus, draw us to yourself.
You sent your Spirit to be the comforter who sustains us.
Lord Jesus, draw us to yourself.
You have made love for you and for one another the source of true joy.
Lord Jesus, draw us to yourself.
You want us to be the one of heart.
Bless us this place and bless the people of Lord Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Hail Mary, full of grace, the